தூங்குறியா? மங்கம்மாவை கல்யாணம் பண்ணோம்னா உன்னை அடிக்கணும். நீ முடிச்சு கட்டும் போது அடிக்க முடியல, இப்ப போட்டுறேன்.
நாய நாய
42 43
என்னடா 42 43?
எக்ஸசைஸ் பண்ற
கையில என்னடா கட்டை?
கரல கட்டண
நாய நீயே ஒரு கரலா கட்டை, இதுல கரலா கட்டை வேற சுத்துறியா?
உடம்ப ஸ்லிம் பண்ண வேணாமா?
தண்ணிக்குள்ள செத்த தவளை மாதிரி இருக்கிற இந்த உடம்பு என்ன பண்ணாலும் ஸ்லீம் ஆகாது. போட்டு போய் தூங்குடா.
அண்ணே மெத்த வாங்கினே தூக்கத்தை வாங்கலே.
அறிவு கெட்ட நாய, மெத்த வாங்கும் போதே 2 தூக்க மாத்திரையை சேர்த்து வாங்கிருக்கணும்டா. 2 போட்டா நல்லா தூங்கலாம், 4 போட்டா த்ரூ டிக்கெட்டு, 8 போட்டா மண்ணை போட்டே தூங்கலாம். டிஸ்டர்ப் பண்ணாத, உள்ள போய் தூங்க.
அண்ணே நீங்க தூங்குங்க, நான் காவலுக்கு இருக்கேன்.
டேய், நீ யாரு என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா. நான் தூங்குனதுக்கு அப்புறம் கட்டையில அடி சாகடிக்கலான்னு பாக்குறியா?
நான் கொள்ளுவேனா? ஒரே ஊருக்காரன் உங்க தம்பி மாதிரி. தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
நான் அஞ்சறதே தம்பிக்காகத்தான். உன்னை நான் நம்ப மாட்டேன். இனிமே டெய்லி நீ வெளியே படுக்கிற, நான் உள்ள படுக்கிறேன். ஓகே?
ஓகே.
சரி, படுத்து போய் வித்துறாத.
தப்பிச்சிட்டவனே தப்பிச்சிட்டவனே.
யார் சார் கை தட்டுனது? யார் சார் கை தட்டுனது?
நான் தாங்க.
நீயா?
ஆமா, என்ற தகுதி தகுந்தப்பல வேலை கிடைக்குமா?
எதுக்கு? தகுதியா?
ஆ ஆ
அது உனக்கு இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல பாஞ்சு முட்டாய் வித்த நாயி, காக்கூஸ் போன நேரத்தை சூட் கேஸ் திருடிட்டு வந்த நாயி, உனக்கு தகுதியா? துணி திரும்ப கட்டா கட்டா குடிடா.
ஆ ஆ ஆ எவ்வளவு வேணாலும் குடி.
எவ்வளவு தூரம் குடிவ? நல்லா குடி. சாமினால ஆத்தா
வாடா கருப்புசாமி, இது ஆறா உண்ட பின்னாடி சர்க்கோசு குரங்காட்டம்.
ஏண்டா மூஞ்சி குரங்கு மாதிரி வச்சிருக்க? ஊர் பேரை காப்பாத்துறா. ஆத்தா, இவன் என் ஊர்ல பிறந்துட்டான், சென்டிமீட்டர் டச் பண்ணிட்டான். இவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
வேலையா? மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாடுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாதா, அதை மாத்த முடியாது.
இவனை நம்பி எப்படா வேலை கொடுக்கறது?
என்னை நம்பி கொடுங்க.
யாரை நம்பி வேலை கொடுப்பீங்களோ? கொடுக்குற வேலை நல்ல வேலையா இருக்கணும்.
நல்ல வேலையா?
ஆமாங்க,
கோயம்புத்தூர்ல கலெக்டர் வேலை காலியா இருக்குதான், போறீங்களா?
அவ்வளவு தூரம் என்னால போக முடியாது.
பக்கமா இருந்தா போயிருவாக்க. தச்சா பேசாம.
சரி சரி, இந்த ஏர்ம கிரும மேய்க்கிற வேலையா ஏதாவது கொடு.
ஐயா எருமை வேண்டாம், அது கருப்பா இருக்குமே.
ஏ வேணா சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருவோமா?
வெள்ளை பசுமாடா தான் மேய்ப்பேன்.
வெள்ளை பசுமாடா இருந்தா மேப்பானா.
பசு மாடெல்லாம் இவனை நம்பி கொடுக்க முடியாதுடா.
அப்ப உனக்கு வேலையில போடா.
இல்ல இல்ல, எருமையே ஓகே, பரவாயில்ல.
இல்ல பண்ணி கூட மேய்க்க வேண்டியது வரும்.
சரி சரி, என்ன வேலை கொடுத்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்க இவன் மேல.
ஏ
எரும மாட்டை தூக்கிட்டு போற மாதிரியே இருக்காண்டோ.
ஏண்டா எருமாட்டை தூக்கிட்டு போயிருவியா?
சேச்சே வேலை ஓகே.
எப்படி வேலை ஓகேவா?
இந்த ரெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் நான் தங்குறதுக்கு
எதுக்கு? நீ என்ன ஃபேமிலி மேனா பேச்சுலரா?
நான் ஃபேமிலி தான்.
அது நீ சொல்லவே வேண்டாம். இப்ப நீ என்ன கேட்ட?
Rest house
காட்டுறவா.
ஏனுங்க நாத்த குரல புடுங்குது.
கெஸ்ட் ஹவுஸ்க்கு சென்ட் அடிச்சு வச்சிருக்காங்க.
அது சரி, என் கெஸ்ட் ஹவுஸ் எங்க இருக்கு?
வாங்க. அதாங்க.
ஏனுங்க மாடெல்லாம் தங்கி இருக்கு?
வேண்டாம், அதை மாத்திட்டு நாய்களா கட்டி வச்சிருவோம்.
இங்க தங்குறத பத்தி எனக்கு ஆட்சேபணம் இல்ல. ஏன்னா ஏசுநாதரே இங்க தான் பிறந்தாரு.
பல்ல கட்டி போடுவேன். ஏசுநாதர் உன்னோட கம்பேர் பண்ணாதடா.
சரி ஓகே, my uniform என்ன?
யூனிஃபார்ம் கொடுக்க இது மிலிட்டரியாடா?
நான் யூனிஃபார்ம் இல்லாம வேலை செய்ய மாட்டேன்.
ஓ, 1 மினிட். இந்தா.
இது கோமனா?
ஏன் அது வேண்டாங்கறியா?
இதுவா என்ற யூனிஃபார்ம்?
இங்க வேலை செய்யறவங்களுக்கு இதான்டா யூனிஃபார்ம்.
சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் பேசணும்.
எதை பத்தி? இந்திய பொருளாதாரத்தை பத்தியா?
நோ நோ, எனக்கு மாச சம்பளம் என்ன?
மாசம் 30 ரூபா.
ஓகே.
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச், தினம் 1 ரூபா நான் எடுத்துக்குவேன்.
என்ன? 1 ரூபா தானே, எடுத்துக்கங்க.
பாரு, ஒரு ரூம் எல்லாம் கூப்பிடுறாங்க, போய் செட்டில் ஆயிக்க.
Oh, what of a beautiful lady. What of a beautiful shot. Ah, four. Ah, sixer.
ஐயோ,
கண்ணு. ஓ ஆ ஓ
அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய், ஐயோ அதே கலரு.
ஆமா, என்னமோ சொன்ன, என்ன சொன்ன?
உங்களை மாதிரியே ஒரு புருஷன் வேணும்னு என் குலதெய்வத்துக்கிட்ட வேணும். அதே மாதிரி நீங்க இருக்கீங்க, அதான் சொன்னேன்.
ஆமா, யாரு உங்களை தெய்வம்?
அதோ
நான் தான் உனக்கு வரப்போற கண்ணா இல்லனா வாட்டிய மூக்கு வாட்டிய கண்ணா. டார்லிங், உன் ஸ்வீட் நேம் என்ன?
மைசூர் பாக்கு. ஏண்டா அவ ஸ்வீட்டா இருந்தா என்ன, காரமா இருந்தா என்ன? வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே ரவுசா வேலை வேலைன்னு அலைவீங்க, வேலை கிடைச்சுன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. போடா, இங்க வாடா. அது என்னது மூக்கு கீழே ரெண்டு ஈ ஓட்டிட்டு இருக்குது?
இது ஈ இல்லைங்க, வீரபரம்பரை மீச.
பாத்து தும்முனா கீழே விழுந்துற போகுது. பொம்பளை கிட்ட பேச மாதிரி மீச வச்சிருக்க. போடா போடா.
டார்லிங், மாலையில் சந்திப்போம்.
ஏய், உனக்கு தனியா சொல்லணுமா? இங்க வா. போடி.
அண்ணே, நம்ம ராமசாமி வீடு எதுனே?
என்னடா கேட்ட?
நம்ம ராமசாமி வீடுனே.
டேய், ராமசாமி என்ன பெரிய எம்எல்ஏவா எம்பி வாடா உடனே சொல்றதுக்கு? எந்த ராமசாமிடா?
அந்த ஒத்த கால் ராமசாமி, அந்த கட்டக்கால் கூட போட்டிருப்பானே.
அம்மா,
அந்த பொய் கால் குதிரை கூட ஆடுவானே.
ஸ்டாப். அவனுக்கு எத்தனை கால்டா?
ஒரு கால்னே.
டேய், இனிமே காலை பத்தி பேசாதடா. அதான்டா முக்காதான்டா முழுசாண்டா, ஓடி போடா. டேய், இனிமே இந்த ஊர்ல எவனும் காலை பத்தி பேசாதீங்க, ஃபுல் பாடியை பத்தி பேசுங்கடா.
என்னண்ணே கால் மேல கால் போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
இனிமே நமக்கு காலே வேண்டாம்ப்பா.
சரி வாங்க போலாம்.
எதையாவது மறந்து அங்க விட்டு வந்திருப்பீங்களா?
துண்டு.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எல்லாருமே வேணும்னு அப்படித்தான் பண்ணுவாங்க.
இருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல வாங்க, ரெண்டு பேரும் போய் எடுத்துடலாம்.
இல்ல, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
இல்ல நம்ம ரெண்டு பேரும் அப்படி சுத்தி போய் எடுத்துட்டு வந்தா.
ஒரு கால்.
பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
செருப்பு.
ஆமா செருப்பு.
என்னடா நொன்ன?
என்னங்க காலைல நடக்கிற கரண்ட் அடிக்கிறீங்க?
பின்ன இதுக்காக கடையில வாங்கிட்டு வந்தாடா அடிக்க முடியும்? ஏண்டா எருமையை அடுத்தவங்க காட்டுல மேய விட்டுட்டு நீ இவ்வளவு மேய்ஞ்சிட்டு இருக்கிறியா?
எருமையா வயக்காட்டுல வச்சு மேய்க்க முடியும், இதுக்காக புள்ள பிடிக்க ஸ்பூன்ல வச்சு விட்ட முடியும்?
ஓ, எதுத்தாடா பேசுற? எதிர்த்து பேசுறேனே.
ஐயோ, அவர் அடிக்காதீங்க, என்ற நெஞ்சு வலிக்கும்.
ஐயோடா, இவன் அடிச்சா உங்களுக்கு நெஞ்சு வலிக்குதா? இன்னும் எங்கெங்க வலிக்கும்னு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்க, நாங்க வீட்டுல உட்கார்ந்து படிச்சுட்டு வந்தா. ஏண்டி அவனுக்கு தான் அறிவில்லை, நீயாவது ஒழுக்கமா இருக்க வேண்டாம்?
நான் அவரை வீட்டுக்கு தான் வர சொன்னேன், அவர் தான் என்ன காட்டுக்கு வர சொல்லிட்டாரு.
என்ன கனெக்ஷனோ கருமமோ.
அப்பா நம்ம லவ்ஸ் தெரிஞ்சு போச்சு, இனிமே கவலையே இல்ல.
போயா ஒன்ற பேச்சுக்கா.
ஏக்கா
பின்னணியா அந்த ஆளு உன்னை வாடா படன்னு கூப்பிடுன்னு கேட்டு சும்மா இருக்கிய.
என்ன என்ன பண்ண சொல்ற?
இனிமே அந்த ஆளை நீ தைரியமா வாடா படன்னு கூப்பிடணும், அவர் உனக்கு மரியாதை கொடுக்கணும். அப்பதான் நம்ம ரெண்டு பேத்துக்கு கண்ணாலம்.
மரியாதை கொடுக்கணும். எப்படி வாடா போடுறன்னு கூப்பிடுறது? என்ன வயலுக்கு போயிட்டு வரீங்களா?
இல்ல ஜெயிலுக்கு போயிட்டு வர்றேன்.
தமாசு பண்ணாதீங்க. என்ன இந்த கரும்பை பிடிங்க, நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமா?
பாக்குறதுக்கு பட்டினத்தார் மாதிரி இருப்பேன்.
அதுல என்ன உடம்புக்கு நல்லது, கடிச்சு சாப்பிட்டா பல்லுக்கு நல்லதுண்ணே.
அப்ப உடம்புல வச்சு தேய்ச்சிக்க. ஏண்டா கரும்பை கடிச்சு சாப்பிடாம நக்கியாடா சாப்பிடுவாங்க?
இதை சாப்பிடுங்க, நான் அவசரமா போறேன்.
எங்க போற?
இதுக்கு தானே.
பட உண்ணாக்கு போய. பையனுக்கு நம்ம மேல ரொம்ப அக்கறை தான்.
யோ
வாமாங்கம்மா, உன்னை கட்டணும்னா அந்த ஆளை அடிக்கணும்னு சொன்னீல்ல, 4 பேரை செட் பண்ணிருக்கேன், அங்க பாரு.
ஆமா,
ஐயா நீங்களா? யாரோ திட்டு போய் கரும்பு ஓடிச்சு போயிட்டான்னு சொன்னாங்க.
ஏண்டா என்ன பார்த்தா திருட்டு போய் மாதிரி தெரியுதா?
ஒண்ணும் இல்லைங்க, நாலு கரும்பு வெட்டி வந்து தட்டுங்களா?
ஒண்ணு வேண்டாம், போங்கடா போங்கடா.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்ட. காலமெல்லாம் உன் கையை பிடிக்கணும்னா அந்த ஆளை அடிக்கணும், அவ்வளவுதானே?
ம்.
என்னடா பாத்துட்டு நிக்கிற? அட்ரா அட்ரா, என்ன அடிக்கத்தானே வந்த? அட்ரா.
என்ன மன்னிச்சிருங்கண்ணே. இந்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களை அடிக்க கூடாது. நீங்க தான் என்ன அடிக்கணும். மங்கமா கட்டணும்னா வேற வழி இல்லைண்ணே.
டேய் எந்திரா, என்ன அடிச்சாதான் உன்னை கட்டிக்குவே நான் சொன்னானா?
ஆமண்ணே.
இப்படி ஒரு பொண்ணு நாட்டுக்கு தேவையா?
ஆமண்ணே.
உன் வீட்டுக்கு தேவையா?
ஆமண்ணே.
என்ன ஓமண்ண? டேய், உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. என்ன இப்ப நீ அவளை கட்டிக்கணுமா?
ஆமண்ணே.
எங்க வா?
அந்தா மங்குண்ணே.
ஏ கொங்கு, ஏ மங்கு, இங்க வா. இவன் வீரனா நீ சோதனை போடுறியா?
ஆமாங்க,
அதுக்கு நீ இவனை ஒரு புலிகட்டை புடிச்சு கொடுத்துருக்கணும், இல்ல ஒரு சொறி நாய் கட்டி இவனை புடிச்சு கொடுத்துருக்கணும், இல்ல கல்ல கட்டிட்டு இவனை நீ கிணத்துல குதிக்க சொல்லிருக்கணும், இல்ல கரண்ட் கம்பியை புடிச்சிட்டு இவனை தொங்க சொல்லிருக்கணும்.
அண்ணே வேண்டாண்ணே.
அதையெல்லாம் விட்டுட்டு சும்மா கரும்பு தின்னுட்டு இருந்து என்ன அடிக்க சொல்றாங்க. என்னங்க நியாயம்?
என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கிறேன். வாடா அந்த பக்கம். பையன் நல்ல பையன் தான்.
என்னை பத்தி நல்லா சொல்லுங்கண்ணே.
சொல்றேன். கட்டில புருஷன் தான் நம்பி கட்டில படுக்கும் போது காதுலயும் கழுத்துலயும் மாட்டிட்டு படுக்காத. காலையில எழுந்திருச்சு பாத்தீங்கன்னா காதுலயும் இருக்காது, இந்த காலி பையில இருக்க மாட்டான்.
ஐயோ.
மத்தபடி நல்ல பையன். கையை கொடுறான்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.